வணக்கம். Chinna kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போவது சமையலை பற்றி தான். சமையலில் வந்து உப்பு அதிகமானால், காரம் அதிகமானால், புளிப்பு அதிகமானால், அப்பளம் சுடும்போது எண்ணெய் அதிகமாக இழுத்துறது, மெதுவடை, பருப்பு வடை நல்ல ருசியாக வரணும். இதற்கான நிறைய காரணங்கள். புளிக்குழம்பு சுவை கூட்டுறதுக்கு எப்படி என்ன செய்கிறதோ, பாயாசம் சட்டுன்னு நம்ம வைக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணுறது, எல்லா வித டிப்ஸும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல சின்ன விஷயந்தாங்க. அப்பளம் பொரிக்கும்போது கல்யாண வீட்டில் பாருங்கள், அப்பளம் பொரிச்சதும் நல்லா பெருசாக பொரிஞ்சு வருதும். அப்பளம் பொரிக்கிறதுக்கு அப்பளத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் விடுங்க. வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பெரிய அப்பளத்தை நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அப்பளமும் பொரியாது, எண்ணெய் சிக்கலும் ஏற்படும். அதே மாதிரி அப்பளத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றி நீங்கள் எண்ணெய் மிதமாக வச்சு எண்ணெய் காயணும். நல்லா ஹையாக வைக்கக்கூடாது. நெருப்பை வந்து குறைச்சி மிடில் வச்சு எண்ணெய் காஞ்சதும் அப்பளம் இடுக்கியில் பிடிச்சி உள்ளே விட்டு டக்குன்னு எடுத்துருங்க. நல்லா அப்பளம் பொரிஞ்சு வரும். ஒரு சட்டி எண்ணெய் கூட அப்பளத்தில் நிற்காது. அடுத்து மெதுவடை. மெதுவடைனா உளுந்த வடை. உளுந்த வடை செய்யும்போது நம்ம வந்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா ஐஸ் வாட்டர் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் ஊறினதும் நல்லா அலம்பிட்டு ஐஸ் வாட்டரை தண்ணியை ஊற்றக்கூடாதுங்க. லைட்டாக தெளித்து தெளித்து நீங்கள் நல்லா மிக்சி ஜாரில் ஒரு 20 நிமிஷம் அரைச்சிங்கனாவே போதும். அதில் ஒரு 4 மிளகு சேர்த்து அரைச்சிடுங்க. அரைச்சி எடுத்த பிறகு அதில் தண்ணி சிக்கல் இருந்தால் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசி வந்து மொறுமொறுப்பையும் கொடுக்கும் வடையில். அதே மாதிரி மிளகு வந்து ருசியை கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சாப்பிட பிடிக்கலைன்னா நீங்கள் மிளகு சேருங்க. காரமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது பருப்பு வடை. பருப்பு வடை ஆட்டும் பொழுது 2 பூண்டு அதில் போட்டு சேர்த்து ஆட்டுங்க. அதே மாதிரி சோம்பு சேர்த்து ஆட்டுங்க. அந்த மாதிரி பூண்டும் சோம்பும் சேர்த்து நம்ம பருப்பு வடைக்கு ஒன்றரை கொர கொரப்பாக அரைக்கும்போது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு வித மணம் கொடுக்கும், சுவையும் கொடுக்கும். அதே மாதிரி பருப்பு வடை 3/4 மணி நேரம் ஊற வைங்க. கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி நல்லா ஈர்த்துட்டு அரைங்க. பருப்பு வடையில் தண்ணி சிக்கலோ இல்லை நல்லா நைஸாக அரைச்சாலோ சுவையே இருக்காது. அதே மாதிரி பருப்பு வடை நீங்கள் செய்யும் பொழுது கொரகொரப்பாக இருக்கிறதோட அதில் வந்து அந்த கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு ருசியை கொடுக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பருப்பு வடையில் நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சிக்கல் இருந்தால் இதுலேயும் அதே பச்சரிசி மாவை ஒரு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இல்லைன்னா கடல மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணி கொஞ்சம் விட்ட மாதிரி இருந்தால் அது வந்து பேலன்ஸ் கொடுக்கும். அடுத்து ரசம். ரசத்துக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் புளியை வந்து அதிகமாக உணவில் சேர்த்தோம்னா ரத்தம் வந்து இருக்காதே அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நீங்கள் வந்து புளி சேர்க்காம நாட்டு தக்காளி சேர்த்து நீங்கள் ரசம் வைக்கலாம். குழம்பு கூட நாட்டு தக்காளி கூடுதலாக வச்சு செஞ்சிங்கன்னா புளிக்குரிய டேஸ்ட்டு அந்த நாட்டு தக்காளியில் இருக்கும். அதனால் ரசத்துக்கு புளிக்கு பதில் நீங்கள் நாட்டு தக்காளி சேர்க்கலாம். நாட்டு தக்காளி சேர்த்து நம்ம ரசம் வைக்கும்போது ரொம்ப சுவை அதிகமாகவும் இருக்கும். பெங்களூர் தக்காளியில் நீங்கள் ஜாம், ஊறுகாய், பிரியாணி, வெஜிடபிள் ரைஸ் இந்த மாதிரி சாதத்துக்கு வந்து பெங்களூர் தக்காளி நல்லாயிருக்கும். புளிப்பு சுவையும் சுவையும் கொடுக்கக்கூடிய நாட்டு தக்காளி வந்து நீங்கள் ரசம் குழம்புல வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து மோர், தயிரை வந்து நீங்கள் மோராக வச்சிங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்தம் செஞ்சிடுங்க. பச்சை மிளகாய் ஒன்று போட்டு தாளித்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியை கட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சளவு பெருங்காயமும் சேர்த்துருங்க. சூப்பராக இருக்குங்க, மனம் அருமையாக இருக்கும். புளிப்பு கொஞ்சம் இருந்தால் தயிரை அந்த மாதிரி மோராக அடித்து இந்த மாதிரி தாளித்தம் செஞ்சிங்கன்னா அதில் இருக்கிற புளிப்பையும் எடுத்துரும். நீங்கள் உர ஊற்றி வைக்கிற தயிர் வந்து 2 நாள் ஆயிடுத்தோன்னா ஒரு புளிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். இதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. பாலை காய்ச்சி ஆற வச்சிருங்க. காலையில் எழுந்திரிச்சதும் அந்த தயிரை வேறு கிண்ணத்தில் மாற்றிட்டு இந்த பாலை வந்து சேர்த்து ஊற்றி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. இல்லை மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி வச்சிடுங்க. நீங்கள் மத்தியானம் சாப்பிடும்போது புது தயிர் மாதிரி இருக்கும். அதே மாதிரி தயிரில் நீங்கள் வந்து புளிப்பு ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் பயன்படுத்தினதும் உடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த குளிர்ச்சியான தயிர் சேரலைன்னா தினைக்கும் நீங்கள் உர ஊற்றி வச்சுக்கோங்க. சாம்பாருக்கு நாட்டு தக்காளி நீங்கள் சேர்த்து சாம்பார் வைங்க. சாம்பார் சுவையும் மணமும் கொடுக்கணுன்னா கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கொஞ்சம் போல் ஒரு சுண்டக்காய் அளவு நீங்கள் எடுத்து சேர்க்கலாம். கடைசியாக இறக்கும்போது காய்கறியெல்லாம் போட்டுட்டு நம்ம நாட்டு தக்காளி சேர்த்து சாம்பார் வெங்காயம் சேர்த்து தனியாக குக்கரில் வேக வச்சுக்கணும். பருப்பு தனியாக வேக வச்சுக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தாளித்தம் செஞ்சு காய்கறி பருப்பு எல்லாம் சாம்பார் ரெடி பண்ணி அந்த வடைச்சட்டியில் ஊற்றிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கி பாருங்கள். சூப்பராக இருக்கும். காய் தனியாகவும் பருப்பு தனியாகவும் வேக வச்சு சேர்க்கும்போது அது சுவையும் அருமையாக இருக்கும். அடுத்து வந்து அரைச்சி விட்ட சாம்பார். விருந்தாளி திடீர்னு வந்துடுறாங்க, நம்ம வச்ச சாம்பாருக்கு நம்ம வீடு வரைக்கும் தான் வச்சுருக்கோம். திடீர்னு விருந்தாளி வந்துட்டாங்க, அவங்களுக்கும் சேர்த்து சாம்பார் வைக்கணுங்களா? நீங்கள் வச்ச சாம்பார்லேயே நம்ம மேற்கொண்டு சாம்பாரை அதிகமாக ஆக்கலாம். எப்படின்னா தேங்காய் சில்லு ஒரு 5-6 தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. தனியா 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூனு, சாம்பார் வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து 6 பல் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வறுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணி வச்ச சாம்பாரில் கலந்து நல்லா சலசலன்னு கொதிக்க வச்சு மறுபடியும் தாளித்தம் செஞ்சீங்கன்னா சூப்பராக அருமையான அரைத்து விட்ட சாம்பார் ரெடி. விருந்தாளிகளையும் நம்ம சமாளிச்சிடலாம், பாராட்டும் பெறலாம். புளிக்குழம்பு. புளிக்குழம்புல புளிப்பு அதிகமானால் என்ன செய்கிறது, காரம் அதிகமானால் என்ன செய்கிறது? பொதுவாக நம்ம வைக்கிற குழம்புல காரம் அதிகமாக எடுத்தோன்னா நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூன் கூட நீங்கள் போடலாம். அரை ஸ்பூனுக்கு மேலே போட்டுறாதீங்க, அது வந்து காரத்தை பேலன்ஸ் பண்ணும். அடுத்து வந்து உப்பு அதிகமானால் என்ன பண்ணுறது? ஒரு தக்காளி எந்த அளவுக்கு உப்பு அதிகமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி அதில் கொஞ்சம் சீரகமும் சேர்த்து அரைங்க. குழம்பு வந்து ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். அது வத்த குழம்பாக இருந்தாலும் சரி, கார குழம்பாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இது பண்ணிட்டிங்கன்னா பேலன்ஸ் கொடுக்கும். உப்பு அதிகமானால் இந்த மாதிரி செய்யுங்க. காரத்தை குறைக்கணும்னா நாட்டு சர்க்கரையை சேருங்க. அதே மாதிரி புளிப்பு அதிகமானால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் காரம் சேர்க்கலாம். நீங்கள் காரம் சேர்த்து ஒரு தக்காளி அரைச்சி விட்டிங்கன்னா அது பெங்களூர் தக்காளி எடுத்து அரைச்சி விடுங்க. இல்லை வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி விட்டிங்கன்னா புளிப்பு வந்து எடுத்துரும். ரசத்தில் புளிப்பு அதிகமாக எடுத்தோன்னா கூடுதலாக தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு மிளகு சீரகம் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட்டு கொதிக்க வச்சு தாளித்து செஞ்சிங்கன்னா ரசத்தில் இருக்கும் புளிப்பு எடுத்துரும். சட்னியும் அப்படி தாங்க. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தக்காளி சட்னியில் உப்பு அதிகமானால் என்ன பண்ணுறதுன்னு. தக்காளி சட்னியில் உப்பு அதிகமான ஒரு தக்காளியும் ஒரு வெங்காயம் சேர்த்து அரைச்சி அந்த சட்னியோடு, அதாவது வதக்கினீங்கன்னா வதக்கி அரைச்சி சேர்த்துருங்க, அதில் இருக்கிற உப்பு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி தேங்காய் சட்னியில் உப்பு அதிகமான ஒன்றுமே இல்லைங்க. உடச்சக்கல்ல கூடுதலாக போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா 2 சாம்பார் வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சுவை அருமையாக இருக்கும். தேங்காவை எங்கள் வீட்டில் இல்லைங்க, ஆனால் விருந்தாளி வந்துட்டாங்க, தேங்காய் சட்னி அரைக்கணும். உடச்ச வேர்க்கடலை இருக்குங்களா? இல்லைன்னா விடுங்க, உடச்சக்கடலை எடுத்துக்கோங்க. அதில் சாம்பார் வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயத்தை போட்டுக்கோங்க.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் புளி, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வெறும் வடைச்சட்டியில் வறுத்துட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இது வந்து அசப்பில் தேங்காய் சேர்த்தா தேங்காய் சட்னி மாதிரி தான் தெரியும், அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. பொரியலில் சரி இதெல்லாம் சொல்லிட்டீங்க, பொரியலில் உப்பு அதிகமானால் என்ன பண்ணுறது? பொரியலில் உப்பு அதிகமானால் 2 பச்சை மிளகாய் கீறி போட்டுட்டு நீங்கள் தேங்காவை துருவி போட்டு அதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெங்காயத்தை கூடுதலாக தாளித்தம் செய்யும்போது கூடுதலாக ஒரு வெங்காயத்தை சேர்த்து அதை வந்து தாளித்தம் செஞ்சு பொரியலில் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற உப்பு பேலன்ஸ் கொடுக்கும். சரி, பருப்பு கூட்டு வைக்கிறோம் ஏதாவது காய்கறியில், அதில் வந்து அதிகமாக சேர்ந்துருத்தோன்னா இதே தாங்க, எல்லாத்துக்குமே ஒரே மெத்தடு தான். நம்ம பருப்புல வந்து நம்ம செய்கிற பருப்புலேயோ இல்லை பருப்பு சேர்த்த கூட்டுலேயோ உங்களுக்கு வந்து உப்பு அதிகமானால் காரம் கொஞ்சம் பச்சை மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அதை கீறி கொஞ்சம் போட்டு அதோடு கொஞ்சம் தேங்காவும் சீரகமும் சேர்த்து அரைச்சி கடைசியாக இறக்கும்போது போட்டு கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா அதில் இருக்கிற உப்பு பேலன்ஸ் கொடுக்கும். இத்தனை சந்தேகங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு சமையலில் இருக்கிற சந்தேகம் ஓரளவுக்காவது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து எங்கள் வீட்டு சமையலை நான் இந்த மாதிரி பண்ணி தான் நான் எல்லாத்தையுமே சமாளிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.